அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நான் வந்து குக்கிங் டாஸ்டிக் ஆசிஃபா, எனக்கு தெரிஞ்சிருக்கும் மோஸ்டா ஒரு சிலருக்கு, ரொம்ப பேருக்கு இல்லை. அண்ட் இது பார்த்தீங்கன்னா நம்மளோட தம்பி சேனல் தான், HUSSAIN Media. So எல்லாருமே கண்டிப்பாக இன்ஷால்லா தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் HUSSAIN Media வந்து யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஷால்லா.
Welcome to Hussain Media. Sun டிவில எல்லாம் போடுவாங்கல்ல, இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக திரைக்கு வந்து சில மாதங்களையான புத்தமுதிய மெகா ஹிட் திரைப்படம் அப்படின்னு போடுவாங்கல்ல, அதே மாதிரி நம்ம கீழக்கரையில ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருந்த நம்ம பைருஹா ரெஸ்டாரண்டோட இப்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி Bairuha food and leisure பார்க்னு சொல்லிட்டு Kids Park ஓட நம்ம கீழக்கரையை ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்றாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல சீஃப் கெஸ்ட்லாம் வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. நம்ம கீழக்கரையுடைய சேர்மன் சகான சாபிதலாத்தா, அப்புறம் வைஸ் சேர்மன் அமீர் சுல்தான் காக்கா மற்றும் பல முக்கிய நபர்கள்லாம் வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. இப்போ உள்ள போயிட்டு என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் Bairuha restaurant உள்ள வந்ததுக்கு அப்புறமே பெரிய ஒரு எம்டி ஸ்பேஸ், பெரிய இடம். அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது புள்ளியோ விளையாடுறதுக்கான செட்டப் வந்து அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்துட்டு இந்த மாதிரியான ஊஞ்சா. ரெண்டு ரெண்டு பேர் மொத்தம் நாலு பேர் உட்காந்து விளையாடலாம். பார்த்தா தெரியும். நாலு நாலு பிள்ளையோ உங்க பிள்ளையோட வச்சு நீங்களே ஆட்டி விடலாம். பெரிய இது எலக்ட்ரிக் அந்த மாதிரி இல்லை, நம்ம மேனுவலாகவே ஆட்டுற மாதிரியான செட்டப். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. கீழே காங்கிரீட்லாம் போட்டு இங்கே காமிங்களா, கீழே செட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே பாருங்க சறுக்கி விளாட்றது. சருன்னு ஏறி, நான் சறுக்க முடியாது, ஏறி வேணால் காட்டுறேன். எல்லாம் புதுசு, நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏறுறோம். சறுக்க முடியாது பாருங்க. இது முன்னாடி நான் சின்ன வயசு எட்டாவது ஒன்பதாவது நைன்த்து படிக்கலாம் அந்த கோல்டன் பீச்சுன்னு இருக்குது கடற்கரை, அந்த லாஸ்ட்டில் அங்கே இருந்துச்சு இந்த மாதிரியான இது. சில ஸ்கூலில் இப்போ நூறாணிய ஸ்கூல்லாம் இருக்குது அந்த மாதிரியான ஒரு இது. சரி ரைட்டு, இது பக்கத்தில் அது இருக்குது. இப்போ அடுத்து பார்க்கலாம் இன்னொன்று. ஆ இப்போ அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊஞ்சா பார்த்ததுக்கப்புறமா ரெண்டாவது ஊஞ்சா. இதில் ஒரு மூணு நாலஞ்சு பேர் உட்காரலாம். அழகாக சுற்றுது. ஆ லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அங்கே போங்களேன், அப்போ தான் கொஞ்சம் வியூ எப்படி இருக்குது பாருங்கள். அழகா நல்லா ஓப்பன் பிளேஸு, ஊஞ்சல் ஆடுறதுக்கு. இது வந்து பெரிய ஆட்கள் எல்லாருமே ஆடலாம், அதுவும் ஆடலாம். எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்காங்க. ம் அடுத்து இது, அடுத்து ஃபஸ்ட்டு ரெண்டு பார்த்தோமா, அடுத்து இது மூணாவது. நல்லா அடுத்து வந்து ஒரு சிட்டிங் பிளேஸு, எத்தனை பேர் வேணால் உட்காந்துக்கிடலாம். பார்த்தாலே தெரியும் ஊஞ்சாக்கு பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு காக்கா, ஃபோட்டோ ஷூட்டுக்கு தரமான இடம் காக்கா இது. நல்லா மக்களும் எவ்வளோ பேர் வேணால் வந்து உட்காந்து எடுத்துக்கலாம். கப்புள்ஸ்லாம் வந்தாங்கன்னா அழகாக ஷூட் பண்ணலாம். ஆமாம், பார்த்தா தெரியும். இது பெங்களூரு, கர்நாடகா அந்த மாதிரி டூர் போகும்போது பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி இடம். நைட்லாம் மேலே லைட் போட்டுருவாங்க, அது வேறு சூப்பரான ஒரு லுக்கிங்கில் இருக்குது. இப்படி சுற்றி காமிங்களேன்.
ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு மட்டும் இல்லாமல் புள்ளைய ஊஞ்சாடிட்டு வருதுவோ, நீங்கள் டயர்டாக இருக்குது உட்கார நினச்சாலும் தரமான இது. அதுக்கப்புறம் ஊஞ்சா, அதுக்கப்புறம் ஊஞ்சாக்கு போயிடும். ஆ டபுள் சீட்டு கப்புள்ஸாக கப்புள்ஸ் ஆடுறதுக்கும் சரி, புள்ளையோட ஆட்டி விடுறதுக்கும் சரி. சரியா? இது வந்துட்டு நிறைய ரீல்ஸில் பார்த்துருப்பிய. ஹஸ்பண்ட் உட்காருவாங்க, ஒய்ஃப் ஆட்டி விடுவாங்க, இல்லை ஒய்ஃப் உட்காருவாங்க, ஹஸ்பண்ட் ஆட்டி விடுவாங்க, அந்த மாதிரியான செட்டப்பு. ரைட்டா? இது முடிஞ்சிச்சு. இது எல்லாம் இப்போ நம்ம பார்த்த ஊஞ்சாயெல்லாம் இது. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூமு, அப்புறம் ஓப்பன், இது எம்டி ஸ்பேஸு, பெரிய இடம். அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூமு ஒரு நாலு கட்டியிருக்காங்க, புதுசாக கட்டியிருக்காங்க, எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ Bairuha restaurant already already run ஆகிட்டு இருந்துச்சுல, இப்போ புதுசாக என்னென்ன இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காக்காட்ட கேட்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ ஆல்ரெடி Bairuha ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம கீழே இருக்கிற ஆர்ச் பக்கத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிருந்தாங்க. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி Kids Park ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காக்காட்ட கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மெயினாக வந்துட்டு ஆஹ் ஏற்கனவே இருந்ததில் வந்துட்டு சில குறைபாடுகள் இருந்துச்சு.
ஆ
அதில் ஒரு முக்கியமான குறைபாடு என்னென்னா வந்துட்டு போதிய டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஒழுங்காக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அதனால் வந்து அதை நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு விசாலமாக வந்துட்டு நாலு டாய்லெட் வந்து நம்ம எடுத்து ஆஹ் எடுத்திருக்கிறோம்.
ம்
அது போக வந்துட்டு இன்னொரு குறைபாடு என்னென்னா வர்ற சி- சின்ன பிள்ளைகளுக்கு வந்துட்டு எதுவுமே வந்து பெருசாக அவங்களுக்கு வந்து என்டர்டெயின் பண்ணுற மாதிரியான டைம் பாஸ் பண்ணுற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு குறைபாடு இருந்தது.
டைம் பாஸ் பண்ணுற மாதிரி. ம்
சரி, அதையும் நம்ம வந்துட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணுற நோக்கத்தோட வந்துட்டு ஒரு ஃபுல்லாக சில்ட்ரன்ஸ் பார்க்கு ஊஞ்சல்லாம் வந்து போட்டு செட் பண்ணி, ஸோ அவங்க வந்தாலும் ஒரு ஒரு ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஒன் ஹவர் வந்து இந்த இடத்துக்கு வந்தாலுமே வந்து அவங்களும் ஒரு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு வந்துட்டு இந்த எக்ஸ்டென்ஷன் பண்ணி நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ம்
அது போக வந்துட்டு ஃபுட் ஐட்டம்ஸில் வந்துட்டு நம்ம ஒரு மேஜர் சேஞ்ச் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ம்
முன்னாடி வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஷ் ரெஸ்டாரண்ட்டாக நம்ம ரன் பண்ணிட்டு இருந்தோம்.
சைனீஸ் ரெஸ்டாரண்ட் மாதிரி,
ஆமாம், சைனீஸ் ரெஸ்டாரண்ட் மாதிரி நம்ம ரன் பண்ணது வந்துட்டு இப்போ நம்ம அந்த கான்செப்டை சேஞ்ச் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு கஃபேங்கிற கான்செப்டில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ பண் பண்ணியிருக்கிறோம்.
Cafe செட்டப்பில். ஆ
Cafe செட்டப்பில் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ஆ
ஜூஸஸ், ஃபலூடாஸ், அதுக்கப்புறம் ஃப்ரூட் சாலட், மோமோஸ், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ், சாண்ட்விச்சஸ், பர்கர்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம சேர்த்து நம்ம பண்ணுறோம்.
ஆ
இது ஏன் வந்துட்டு இது நம்ம மெயினாக பண்ணோம்னா, இப்போ நம்மளுடைய சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸ் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் நிறையவே இருக்குது, போதுமான அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது.
போதுமான அளவு. ஆ
ஆனால் இந்த செட்டப்பில் ஒரு பார்க் ப்ளஸ் கஃபே, ஸோ இந்த செட்டப்பில் வந்துட்டு இந்த ஒரு இது இல்லை.
ஆ
மெயினாக வந்துட்டு இப்போ நம்ம ஊரில் நிறைய சின்ன பிள்ளைகளுக்கு வந்துட்டு அந்த டைம் பாஸ் இல்லாமல் வந்துட்டு ஒரு ரொம்ப போர் அடிச்சு போய் வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரி, அதையும் நம்ம வந்து சால்வ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இது. இங்கே வந்தால் லைட்டாக வந்துட்டு ஸ்நாக்ஸு, ஜூஸஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு பொழுதுபோக்கு பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம பண்ணியிருக்கோம்.
டைமிங் என்னங்க?
டைமிங் வந்து ரெகுலராக இப்போ மார்னிங் டு ஈவினிங், மார்னிங் லெவன்லேருந்து evening ten o'clock eleven o'clock வரைக்கும்.
Ten o'clock. இப்போ வந்து காக்கா ஆல்ரெடி காக்கா நம்மள்ட்ட பேசினாங்களே, பார்த்துருப்பீங்க எல்லாரும்.
பதினொரு மணி.
முன்னாடி பைரவா ஹோட்டல் எப்படி இருந்துச்சோ, நைட்டுக்கு வந்து நம்ம சாப்பிடுவோம். பகல் பிரியாணி போடுவாங்க, நைட்டு வந்து சவர்மா, அப்புறம் தந்தூரி, நூடுல்ஸு, ரைஸ் இந்த மாதிரிலாம் நம்மளே சாப்பிட்ருக்குறோம். ஃபிஷ் இது கடலில் ஃபிஷ் ஐட்டம் அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்குறோம். இப்போ வந்து டோட்டலி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஃபலூடா, அப்புறம் வந்து என்னென்ன சொன்னாங்க, ஃப்ரெஞ்சு, இந்த மாதிரி ஐட்டம் டோட்டலி சேஞ்ச் பண்ண போகிறாங்க.
ஃப்ரெஞ்சு ஃப்ரை, சாண்ட்விட்ஜு இந்த மாதிரி ஐட்டம்.
இப்போ நம்ம ஊர்லேருந்து மக்கள் வந்து வெளியே போகிறாங்க, லீவு நாளைக்கு ராம்நாடு கிளம்பிடுறாங்க.
மோஸ்ட்லி இப்போ இங்கே பழைய ஃபுட்டை விட நார்மலாக இருக்கிற ஷவர்மா, தந்தூரி அது எல்லா இடத்துலையும் நார்மலாக கிடைக்கிறது. நம்ம கடையில் இப்போ ஸ்பெஷலாக இன்னும் இப்போ நார்மலாக ஆரம்பிச்சிருக்கு வந்து ஃபலூடா அந்த மாதிரி ஐட்டம் போட்டிருக்கோம். இன்னொரு ஒன் வீக்கில் ஸ்பெஷலாக மலேசியன் ஃபுட் எல்லாமே இறங்கும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க எல்லாரும்.
சொல்லிட்டு அவ்வளோ பெரிய பண்டாரி.
மிரட்டி விட்றோம். சாப்பாடு வந்து ஜோக்காக இருக்கும். அந்த மாதிரி
ஆமாம், அதே மாதிரி டைம் பாஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இஷ்யூ இருக்காது.
இது வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஜோக்கா நட என்னைய பொறுத்த வரைக்கும் சின்ன பிள்ளை வந்து விளையாடுறது கொள்றதுக்குலாம் தரமான ஸ்பாட்டு.
சரி,
வந்தீங்கன்னா எல்லாம் பிள்ளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, பிள்ளை விளையாண்டுட்டு இருக்கோம், டைம் போகிறது தெரியாது.
ஆமாம்,
இதே இது.
ஒரு கஃபே மாதிரியான செட்டை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம கீழக்கரையினுடைய நகரமன்ற துணைத் தலைவர் துணைத் தலைவர் அமீர் சுல்தான் காக்கா வந்து அதை பற்றி கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் இஸ்லாம்.
புது மாதிரியான ஒரு செட்டப்ல கஃபே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
இது மிக மகிழ்ச்சியான விஷயம். நம்ம கீழே இருக்கிற மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கெஃபே, அதாவது சிறுவர்கள் வந்து விளையாண்டுட்டு நம்ம வந்து ஒரு நம்ம பெரியவர்கள்லாம் வந்து ஒரு காஃபி, டீ, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு அந்த மாதிரி இப்போ முன்னாடி பார்த்தோன்னா பெஸ்ட் மம்மி வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் இது அதை விட கொஞ்சம் நல்லா ஒரு ப்ளே ஏரியாவோட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கீழக்கரையில் ஒவ்வொரு திட்டம் வர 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 நம்ம மக்களுக்கு வந்து நமக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
ம்
ஏன்டா இப்போ நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் நம்ம ராம்நாடு தான் சொல்கிறோம். இப்போ கீழக்கரையிலே இப்போ அதிகமான இப்போ என்டர்டைன்மெண்ட் இப்போலாம் இதெல்லாம் ஒரு ஹோட்டலுங்கிறத விட என்டர்டைன்மெண்டான விஷயம். ஒரு கெஃபேங்கிறத விட இது ஒரு என்டர்டைன்மெண்ட். பாருங்கள், பிள்ளைகள்லாம் பாருங்கள் விளையாண்டுட்டு இருக்கு.
ம்
இது ஒரு என்டர்டைன்மெண்ட். ஆனால் இந்த இடம் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஃபேமிலி டைம் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வெளியில போக தேவையில்லாம ஊர்லயே.
வெளியே போக தேவையில்லை, ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம நம்ம ஊருக்கு அருகிலேயே வெளியிலேயே இவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க.
ம்.
இதில் வந்து நமக்கு வந்து நம்ம ஊரை கீழக்கரை மண்ணின் மைந்தர் மன்சூராகவும் நம்ம நஃபீல சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க ஏற்கனவே இங்கே ஹோட்டல் வச்சுருந்தாங்க, அதை கொஞ்சம் ப்ளே ஏரியாவை மாற்றுன்னு சொல்லி செட்டப்பை புதுமையாக மாற்றிருக்காங்க. மாற்றுனதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.